Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான பேச்சுலர் ரெசிபி தான். பேச்சுலர் ரெசிபியில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த ரெசிபி. பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு சாதம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது நம்ம அவங்க பாக்ஸ்லேயே எடுத்துகிட்டு போகலாம், அப்படி இல்லைன்னா வீட்லேயும் இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஒரு பேனில் வந்து நெய் வச்சுருக்கேன். இது நெய்யில் செஞ்சிங்கன்னா தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு 1.5 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அதை அப்படியே அந்த அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சு இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்படியே சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தான் இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ மிளகு பொடி பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து 1.5 ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துருக்கேன். இது 3 பேர் செய்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு ஒருத்தருக்கு மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அதில். இப்போ அதை அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுருங்க அந்த கரண்டியாலேயே. இப்போ இதில் உப்பு சேர்த்துருங்க, இதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துருங்க. சாதம் வந்து நம்ம உதிரி உதிரியாக வச்சு செஞ்சோம்னா தான் இது போட்டு கலக்கும் போது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியானது. நான் சளி இருமல் அந்த மாதிரி டயத்தில் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப ஈஸியானது கூட. இப்போ சாதம் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ஒரு பேசினில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாதத்தை போட்டு அதில் அப்படியே கிளறிடலாம். இது கிளறிட்டோம்னா ஒரு அருமையான ஒரு மிளகு ரைஸு, பெப்பர் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வேறு என்ன ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.